வணக்கம். மார்கழி இருபத்தி ஏழாவது நாளில் திருப்பாவை இருபத்தி ஏழாவது பாடல். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சுடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழி வார கூடியிருந்து குளிர்ந்தெலோரெம்பவாய். கூடியிருந்து குளிர்ந்தெலோரெம்பவாய். திருவெம்பாவை ஏழாவது பாடல். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உண்ணற்கரியான் ஒருவன் இருஞ்சிறான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்ன முன்னம் தீசர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னாங்கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையற்போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசெலோரெம்பவாய். என்னே துயிலின் பரிசெலோரெம்பவாய். திருப்பள்ளி எழுச்சி ஏழாவது பாடல். அது பழசுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். அது இவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மது வளர்பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா எது எமை பணி கொளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருப்பாவை திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை கேட்டு இறையருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.